தமிழ்நாட்டில் கடந்த மூன்று ஆண்டுகளில் ஒன்பது லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் தொழில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாகவும் முப்பத்தோரு லட்சம் வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் மாநாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். இதில் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செய்து கொண்ட சிங்கப்பூர், ஜப்பான் உள்ளிட்ட நாற்பத்தி ஏழு தொழில் நிறுவனங்கள் தங்கள் தொழில் திட்டங்களை தொடங்கின. அதன்படி பதினேழாயிரத்து அறுநூற்று பதினாறு கோடி ரூபாய் முதலீடுகளுக்கான தொடக்க விழா நடைபெற்றது. மேலும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கையெழுத்திடப்பட்ட ஐம்பத்தோராயிரம் கோடி ரூபாய்க்கான இருபத்தெட்டு புதிய திட்டங்களுக்கு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், தமிழ்நாட்டில் கடந்த மூன்று ஆண்டுகளில் ஒன்பது லட்சத்து எழுபத்து நான்காயிரம் கோடி ரூபாய் தொழில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாகவும் அதன் மூலம் முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார்.
தமிழ்நாட்டில் நிம்மதியா தொழில் நிறுவனத்தை நடத்தலாம் என்ற நம்பிக்கை தொழிலதிபர்களுக்கு வந்திருக்கு. அதோட அடையாளமாகத்தான் இருபத்தெட்டு வகையான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறேன். இதோட மொத்த முதலீட்டு மதிப்பு ஐம்பத்தோராயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய். இது மூலமா நாற்பத்தோராயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சு பேருக்கு வேலைகள் கிடைக்கும் என்ற மகிழ்ச்சியான செய்தியையும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
தொழில் தொடங்கியுள்ள தொழிலதிபர்கள் தங்களுக்கு தெரிந்த நிறுவனங்களையும் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய அழைக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் கேட்டுக்கொண்டார். மாநாடு நடத்துவதை விட அதன் மூலம் வரும் முதலீடுகள் எவ்வளவு என்பதில்தான் வெற்றி உள்ளது என்ற அவர், இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஒரு டிரில்லியன் அமெரிக்க டாலர் என்ற இலக்கை நோக்கி பயணிப்பதாக தெரிவித்தார்.